ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலப்புரட்சி சக்கரத்தின் 9ஆம் இடம் தர்மவானிகள் வீடு, பாக்கியவானிகள் வீடு. 9ஆம் தேதி ராசிநாதன் இயல்பு நிலைக்கு திரும்புகிறாரு. அஸ்தமான நிலையிலிருந்து வெளியே வராரு. நல்லா இருக்குது, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியை பார்க்குறாரு. மனதாலும் உடலாலும் நினைவாலும் செயலாலும் சிறப்பாக இருப்பீங்க. 9ஆம் தேதி உங்களுக்கு ஒரு முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது, ஜூலை 9. சரி சார், இந்த வீடியோ பதிவில் வந்து ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறேன். இது உங்கள் வாழ்நாள் முழுக்க பயன்படும். நீங்கள் ராசி பலன் பார்க்குறது, உங்கள் ஜனன ஜாதகத்தை செக் பண்ணுறது, தசாபுத்தி பார்க்குறது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே நீங்கள் பிறக்கும்போதே உடம்புல சில அமைப்புகள் இருக்குது. அதன்படி சாமுத்திரிகா லட்சத்தின்படி சில பலன்கள் இருக்குது. அதில் முக்கியமானது வந்து மச்சம். மச்சம் வந்து வேலை செய்யும். மச்சம் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து வேலை செய்யுதுன்னு மச்ச சாஸ்திரம் சொல்லுது. அதுபோல் நவக்கிரகங்களை வந்து மச்சத்துக்கு வந்து சனி பகவான், செவ்வாய், ராகு கேதுகள் வந்து முக்கியமாக இருக்கிறாங்க. ஏன்னா மச்சம் வந்து ஒரு ஷேடோமாக தான் அது. ராகு கேதுகள் தான் ரொம்ப முக்கியம். சனி, செவ்வாய், ராகு இருக்கிறவங்களுக்கு மச்சம் நிறையா இருக்கும். மச்சம் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறது. அந்த சம்மந்தப்பட்ட கிரகங்கள் நல்ல நிலைமைக்கு வரும்போது, சனி, செவ்வாய், ராகு கேதுகள் நல்ல நிலைமைக்கு வரும்போது அந்த மச்சத்தின் மூலியமாக உங்களுக்கு சில பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கே தெரியாது, அந்த ராசிநாதர்களுக்கே தெரியாது. அந்த பலன்கள் நல்ல பலன்கள் நடக்கும். ஏன்னா மச்சம்ங்கிறது உடலில் தான் இருக்கும். புறத்தில் இருக்காது, அகத்தில் இருக்காது, புறத்தில் தான் இருக்கும். ஏன்னா வெளி தோற்றத்தில் தோலுக்கு மேலே உள்ளது தான் மச்சம்னு சொல்கிறோம். ஸோ வெளி தோற்றம்னாலே சந்திரன் தான். அப்படி பார்க்கும்போது ராசி தான் மையப்படுத்தப்படுகிறது. தனுசு ராசியில் நீங்கள் வந்து எந்த லக்கணத்தில் பிறந்தாலுமே ராசி தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் பிறக்கும்போது ராசியில் சந்திரன் நல்ல நிலைமையில் இருந்தாருன்னா உங்களுக்கு உடல் நல்லபடியாக இருக்கும். அதுபோக 6ஆம் இடம் சுக்கிரன், ரிஷபம், ரிஷபத்தில் கூடிய சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருந்தாருன்னா உடம்புல மச்சங்கள் தோன்றதுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக மச்சங்கள் வந்து புள்ளியாக இருக்கும், மிளகு சைஸில் இருக்கும், கடுகு சைஸில் இருக்கும். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு வேரியேஷன் ஆகும். இப்போ மச்சங்கள் எந்தெந்த இடத்துல இருந்தால் என்னென்ன பலன்கள்னு சொல்ல போகிறேன், பொறுமையாக கேளுங்க. இது வாழ்க்கைக்கு முக்கியமானது. சில பேருக்கு இது போர் அடிக்கலாம். ஆமாம், இவன் மச்சத்தை பற்றி என்ன சொல்ல போகிறேன், எனக்கு வயசு 70 வயசு ஆச்சு, எனக்கு மச்சம் இருக்குது, இதை வச்சு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் சில பேருக்கு சில தகவல்கள் இது மூலியமாக கிடைக்கும். அதுபோக வந்து நான் சொல்கிற கிரகங்கள், சில கிரகங்களுடைய வழிபாடு பண்ணினாலுமே அந்த உடம்புல உள்ள மச்சங்களில் வேலை செய்ய ஆரம்பிக்கும். நல்ல இடத்துல இருக்கிற மச்சங்கள் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த கிரகங்கள் நீங்கள் வழிபாடு பண்ணணும். சரியா நேயர்களே? இப்போ முகத்தில் மச்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து சந்திர வழிபாடு பண்ணணும், அம்பாள் வழிபாடு பண்ணணும். அம்பாள் வழிபாடு பண்ணுறவங்களுக்கு வந்து அந்த முகத்தில் இருக்கிற மச்சம் நல்லா வேலை செய்யும். அதுபோக கழுத்தில் மச்சம் இருக்குன்னா புதனை கும்பிடணும், பெருமாளை கும்பிடணும். கையில் மச்சம் இருக்குது அப்படின்னா சனி பகவானை கும்பிடணும். மார்பில் மச்சம் இருக்குன்னா செவ்வாயை கும்பிடணும். வயிற்றில் மச்சம் இருக்குன்னா குருவை கும்பிடணும். தொடைகள் இடுப்பு கீழே மச்சம் இருக்குன்னா சனி பகவான் ஆஞ்சநேயரை கும்பிடணும். பாதத்தில் கணுக்காலில் மச்சம் இருந்தாலும் சனி பகவானை கும்பிடணும். தலைப்பகுதியில் மச்சம் இருந்துச்சுன்னா சூரியனை கும்பிடணும். நெற்றியில் மச்சம் இருந்தால் சூரியனை கும்பிடணும். ஸோ இப்படி ஒவ்வொரு அங்க அவயங்களுக்கு ஏற்ற மாதிரி கிரக வழிபாடு இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டீங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதாவது நமக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கணும். சரியா நேயர்களே?
மச்சமும் அதுக்கு ஒரு வேலை செய்யுது. அதை தான் சொல்லுவாங்க, மச்சம் இருக்குடா அவனுக்கு அப்படிம்பாங்க. மச்சம் வந்து வேலை செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சார், இப்போ மச்சத்துக்கு வந்து எந்தெந்த இடத்துல மச்சம் இருந்தால் உங்களுக்கு யோகங்கிறத நான் வருஷப்படுத்துகிறேன், பொறுமையாக கேளுங்க. சரியா நேயர்களே? இந்த வீடியோ வந்து சில பேருக்கு பிடிக்காமல் கூட இருக்கலாம், சில பேருக்கு லைக் பண்ணலாம். வித்தியாசமான வீடியோ தான், பொறுமையாக பாருங்கள். லைக் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், வீடியோ பார்க்க அனைவரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய தரப்பில் வீடியோ போடுறேன் நான். ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள், லக்கண பலன்கள், தசாபுத்தி பலன்கள், ஆன்மீக தகவல்கள், வேத ஜோதிடம், பரிகாரம், வழிபாடு. இப்போ வந்து மச்ச சாஸ்திரத்துலேருந்து சில தகவலை உங்களுக்கு சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க நேயர்களே. அது மச்சம் வந்து ஆணுக்கும் இருக்கலாம், பெண்ணுக்கும் இருக்கலாம். மொதல் ஆண்களுக்கு சொல்லிடுறேன், அடுத்து பெண்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா பிரித்து சொல்லணும், ஏன்னா பலன்களை வந்து பிரித்து பிரித்து மாறுபடும். ஆண்களுக்கு எந்த வயதாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆணாக பிறந்தவர்களுக்கு புருவங்களுக்கு மத்தியில் பலன் மச்சம் இருக்குது. ரெண்டு புருவத்துக்கு இடையில மச்சம் இருந்துச்சுன்னா நீண்ட ஆயுள், தீர்க்காயுளோடு இருப்பீங்க, நல்ல அமைப்பு தான். இது ஒரு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு செய்தி. ரெண்டு புருவத்துக்கு நடுவில் மச்சம் இருக்குது சார், விபூதி வைக்கிற குங்குமம் வைக்கிற இடத்துல ஒரு மச்சம் இருக்குன்னா நீண்ட ஆயுள். அதுபோக நெற்றியின் வலதுபுறம், நம்ம நெற்றிக்கு வந்து வலது பக்கம், சரியா, வலது கண்ணுக்கு மேலேன்னு வச்சுக்கிறோம். நெற்றியின் வலதுபுறம் இருந்துச்சுன்னா கையில் காசு பணம் இருக்கும். சரியா நேயர்களே? இவங்களாம் வந்து சூரியனை கும்பிட்டோம்னா நல்ல பலன்களை கொடுப்பார் சூரியன். அதுபோக வந்து வலது புருவம், வலது புருவத்தில் மச்சம் இருக்குன்னா மனைவியால் ஓகம், சுக்கிர வழிபாடு நல்லா இருக்கணும். சரியா, மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்ணணும். அந்த இது வேலை செய்யலைன்னா சில பேருக்கு வலது புருவத்தில் மச்சம் இருக்கும், கையில் காசு பணம் அப்படின்னா மனைவி மூலியமாக வரும். மாமனார் மாமியார் மச்சனைங்க கொடுத்து விடுவாங்க, மனைவி வழியிலேருந்து நல்ல ஒரு வருமானம் இருக்கும். வலது பொட்டில் இருக்குது மச்சம் இருக்குது அப்படின்னா நெற்றி திடீர் அதிர்ஷ்டம் வரும். அதுபோக வலது கண்ணில் மச்சம், புருவத்தில் பச்சை இருக்குது, வலது கண் அந்த இமையில் மச்சம் இருக்குது. சரி, புருவத்தில் மச்சம் இருந்தால் வெளிப்பார்வைக்கு தெரியாது, தடவி பார்த்தா தான் தெரியும். சில பேருக்கு மருவு அப்படிம்பாங்க. ஆனால் கண் இமையில் மச்சம் இருக்கும், நல்லா தெரியும். சரியா நேர்களே? மச்சம் வந்து பொதுவாக வந்து கருப்பு கலரில் இருக்கும், பழுப்பு கலரில் தான் இருக்கும், இல்லைன்னா சிவப்பு கலரில் இருக்கும். சரியா, ஒவ்வொருத்தங்களுக்கு அந்த கலர் வித்தியாசம் மாறுபடும். வலது கண்ணில் இருந்துச்சுன்னா நண்பர்களால் உயர்வு இருக்கும். நண்பர்கள் வந்து இவங்களை சப்போர்ட் பண்ணுவாங்க. வாழ்க்கையில் வந்து நண்பர்கள் இவங்களுக்கு ஒரு பெரிய பங்களிப்பாக இருப்பாங்க. நண்பர்களால் வந்து லைஃப்பில் அடுத்த லெவலுக்கு போவாங்க. அதே மாதிரி வலது கண் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, வலது கண் வெண்படலம் உள்ளுக்குள்ளே சில பேருக்கு மச்சம் இருக்கும். வெள்ளை வெளியுங்கிறோம் பார்த்தீங்கன்னா வெண்படலம் அதில் இருந்துச்சுன்னா இவங்களுக்கு வந்து புகழ் அந்தஸ்து இருக்கும். கோயில் குளத்துக்கு நல்லபடியாக போயிட்டு வருவாங்க. ஆன்மீக நாட்டம் இருக்கும். நல்ல ஒரு பிறவி, தவ பிறவி இவங்கெல்லாம். இடது புருவத்தில் மச்சம் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். செலவு பண்ணுவாங்க, ரொம்ப செலவு பண்ணுவாங்க. சரியா? பொதுவாக மனித வாழ்க்கையில் வலது சம்மந்த ஆண்களுக்கு வலது சம்மந்தப்பட்ட இடத்துல சில மச்சங்கள் இருந்துச்சுன்னா வலது கை, வலது புருவம், வலது உடம்பை வந்து ரெண்டாக பிரிக்கிறோம். நம்ம மூக்கு இருக்குது பார்த்தீங்களா, நெற்றின் புருவம் இருக்குல்ல, அதுக்கு வந்து இடது கண் வலது கண் பிரிக்கிறோம். அதை அப்படியே வகுந்து விட்டோம்னா ரெண்டாக பிரியும் உடம்பு. சரியா? ரெண்டு பக்கமாக பிரியும். அதில் ஆண்களுக்கு வந்து வலது பக்கம் வந்து என்றைக்குமே ஃபேவராக இருக்கும், பெண்களுக்கு வந்து இடது பக்கம் ஃபேவராக இருக்கும். இது வந்து ஒரு சாஸ்திரம் இருக்குது. சரியா? இதை புரிஞ்சு வச்சுக்கணும். சரியா? சில பேர் சொல்லுவாங்க ஆணுக்கு வந்து இடது கண்ணு துடிக்கக்கூடாது, பெண்ணுக்கு வலது கண்ணு துடிக்கக்கூடாது அப்படிம்பாங்க. துடிச்சிச்சுன்னா கெட்ட பலன்கள் நடக்கணும் அப்படிம்பாங்க. இப்படி நிறையா இருக்குது. சரி, இப்போ நம்ம மச்ச சாஸ்திரத்துக்கு வருவோம். இடது புருவம் இருந்துச்சுன்னா ஏற்ற இறக்கம் இருக்கும், செலவாளியாக இருப்பாங்க. மூக்கின் மேல் மச்சம் இருக்குன்னு சுகபோக வாழ்க்கை. மூக்கு வந்து சென்டராக இருக்கும். பார்த்தீங்களா, கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். மூக்கு முனி மேலே மச்சம் இருந்துச்சுன்னா நல்ல ஒரு சுகபோக வாழ்க்கை இருக்கும். மூக்கின் வலதுபுறம் இருந்துச்சுன்னா நினைத்த காரியம் அடையும். மூக்கின் வலது பக்கம் அந்த வலது நாசியில் இருந்துச்சுன்னா நினைத்த காரியம் அடையும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இடது பக்கம் இருந்துச்சுன்னா கூடா நட்பு, கேடா முடியும். பார்த்தீங்களா, கரெக்டாக இடது பக்கம்னா இடது. ஆண்களுக்கு என்றைக்குமே இடது பக்கம் மச்சம் இருக்கக்கூடாது. இடது சார்ந்த அமைப்பில் மச்சம் இருந்துச்சுன்னா நல்ல பலன்களை கொடுக்காது. மூக்கின் இடது நாசியில் மச்சம் இருந்துச்சுன்னா கூடா நட்பு, அது கேடா முடியும். அடுத்து பெண்களால் அவமானம் இருக்கும். சில பேருக்கு பெண்களால் பிரச்சனை. அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மூக்கில் வந்து இடது நாசியில் வந்து மச்சம் இருக்கும். இடது நாசியில் மேலே மச்சம் இருக்கும். அந்த மூக்கு குத்துறம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல மச்சம் இருக்கும். சரிங்களா, கண்டிப்பாக பெண்களால் பிரச்சனை இருக்கும். நான் இதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணியிருக்கிறேன். நான் கொஞ்சம் நம்ம ஜோசியம் பார்த்தாலுமே, பாரம்பரிய வேத ஜோதிடம் பார்த்தாலுமே சில பேர் நேரில் பார்க்குறேன்ல, அவங்கெல்லாம் சில சிக்கல் இருந்தாங்கன்னா அவங்க சில விஷயத்தை சொல்லும்போது ஆமான்றுவாங்க. சரியா, இதெல்லாம் கொஞ்சம் அனுபவபூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதான். அடுத்து வந்து மூக்கின் நுனியில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஆள் ஆணவமாக இருப்பாங்க. நுனியில் கீழே சரியாக இருந்துச்சுன்னா ஆள் கொஞ்சம் ஆணவமாக இருப்பாங்க, கர்வமாக இருப்பாங்க, பொறாமப்படுவாங்க, அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க. அடுத்து கீழ் உதடுகளில் இருக்குது, மேல் கீழ் உதடுகளில் இருக்குது மச்சம் அப்படின்னு பார்த்தா அலட்சியப்படுத்துவாங்க. ஆளுகளை பார்த்தா அலட்சியப்படுத்துவாங்க. பட் காதல் வசப்படுவாங்க, காதலிப்பாங்க. காதல் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேல் உதடு கீழ் உதடுல மச்சம் இருக்கும். அடுத்து மேவாய் உதட்டுக்கு மேலே இருக்குது சார் அப்படின்னா செல்வாக்கு இருக்கும். செல்வாக்கு இருக்கும். மேவாய்னா என்ன, உதட்டுக்கு மேலே. ஆண்கள்லாம் அந்த இடத்துல மீசை வந்துடும், பெண்களுக்கு மீசை இருக்காது. அந்த இடத்துல மச்சம் இருந்துச்சுன்னா செல்வாக்கு இருக்கும். அதே போல் இசை கலைத்துறையில் நாட்டம் இருக்கும். சரியா, நல்ல ஒரு இதாக இருப்பாங்க. கலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கெட்டிக்காரனாக இருப்பாங்க. வலது கன்னத்தில் மச்சம் இருக்குது ஆண்களுக்கு, வசீகரமாக இருப்பாங்க. வசீகரா பெண்களை ஈஸியாக கவர் பண்ணுவாங்க. தயால குணம் இருக்கும். இடது கண்ண பக்கம் மச்சம் இருந்துச்சுன்னா ஏற்றத்தாழ்வு இருக்கும். சரியா, நல்ல விதமாக பார்க்கப்படாது. வாழ்க்கையில் வந்து அப் அண்ட் டவுன் அப்படிம்பாங்க, சகட யோகம் அப்படிம்பாங்க. அடுத்து வந்து வலது காதின் நுனி, காதில் வலது காது இருக்குது பார்த்தீங்களா, அது தோடு போடுற இடத்துல நுனியில் மச்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கு வந்து சில நேரத்தில் கண்டங்கள் வரலாம். சரியா, எதனாச்சும் ஆபத்துக்கள் வரலாம். அதுபோக இடது காது நுனி அந்த இடத்துல அந்த தோடு போடுற இடத்துல மச்சம் ஆண்களுக்கு இருந்துச்சுன்னா தகாத சேர்க்கை, கூடா நட்பு, கெடா முடியும், அவமானம், சரியா, வம்பு வழக்கு பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதெல்லாம் எப்போ சார் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல அசுப கிரகங்கள் கோச்சாரத்தில் வரும்போது. ராசிக்கு 6ஆம் இடம் என்ன? ரிஷபம். ரிஷபத்துக்கு ராகு, சனி, செவ்வாய், கேது இந்த 4 கிரகங்கள் வரும்போது இந்த காரியங்கள்லாம் நடக்கும். இந்த மச்சங்கள்லாம் வேலை செய்ய ஆரம்பிக்கும் 6ஆம் இடத்துக்கு வரும்போது. ஏன்னா 6ஆம் இடம் தான் வம்பு வழக்கு, ரண ருண ரோகஸ்தானம். அது போய் 8ஆம் இடத்துக்கு வரும்போது பிரச்சனை நடக்கும். 8ஆம் இடம் கடகத்துக்கு வரும்போது பிரச்சனை நடக்கும். ஆனால் கடகத்துக்கு வரும்போது செவ்வாய் அந்த அளவுக்கு பிரச்சனை பண்ண மாட்டார், நீசமாயிருவார். சனி ராகு கேதுகள் ரொம்ப ஆடுவாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு கால்குலேஷன் தான்.
இதை வந்து நிறைய பேர் கன்சிடர் பண்ணுறாங்களோ என்னன்னு தெரியல, பட் இதெல்லாம் உண்மைதான். இந்த மச்சம் இந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். ஏதோ ஒரு காலத்தில் கடந்து போயிருக்கும். அந்த தசாபுத்தி வரும்போது கடந்து போயிருக்கும். சனி தசை, செவ்வாய் தசை, இல்லைன்னா ராகு தசை, கேது தசை, இல்லைன்னா அந்த புத்திகள் அந்த காலகட்டத்தில் கடந்து போகும். ஒரு கிரகம் தன்னுடைய தசா புத்தியில் தான் அந்த பலனை கொடுக்கும். மச்சங்களுக்கு வந்து 4 கிரகங்கள் தான், ராகு, கேது, சனி, செவ்வாய். இந்த 4 கிரகங்கள் தான் வந்து அந்த மச்சத்தை கொடுக்கும். சரி, ஏன்னா செவ்வாய் சிவப்பு, சனி கருப்பு, ராகு கேதுகள் வந்து பழுப்பு நிறம். ஸோ 3 கலர் வந்துருச்சா? மொத்தமே 3 மச்சங்கள் வந்து 3 கலரில் தான் இருக்கும். செவ்வாய் கருப்பு, சாரி சிவப்பு, கருப்பு, பழுப்பு கலரில் தான் இருக்கும். இந்த 3 கலருக்கும் உள்ள கிரகங்கள் வந்து ராகு, கேது, சனி பகவான், செவ்வாய் தான். ரைட்டு. இப்போ அடுத்து எப்படி சார் மேற்கொண்டு எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். பொறுமையாக கேளுங்க. அதுபோக வந்து சில பேருக்கு வந்து இடது காது நுனியில் இருக்கும், அது தகாத சேர்க்கை அவமானம். காதுக்குள்ளே இருக்குது, காது மடலுக்குள்ளே இருக்குது அப்படின்னா நல்லா பேசுவாங்க, பேச்சில் கெட்டிக்காரனாக இருப்பாங்க, திடீர் யோகம் இருக்கும். தொண்டையில் மச்சம் இருக்குது, திருமணத்துக்கு பின்னாடி யோகம். சில பேர் தொண்டையில் நடுவில் மச்சம் இருக்கும், திருமணத்துக்கு பின்னாடி யோகம் இருக்கும். கழுத்தின் வலதுபுறத்தில் இருக்குது, கழுத்துக்கு வலதுபுறம் இருக்குது அப்படின்னா சோல்டருக்கு மேலே இருக்குன்னா சொத்து சேர்க்கும், சொத்து சேரும், ஆடம்பர வாழ்க்கை இருக்கும். இடது மார்பில் இருக்குது, ஆண் குழந்தைகள் அதிகமாக இருக்கும். இது நிறைய பேருக்கு நான் பார்த்துருக்கிறேன். இடது மார்பில் வந்து மச்சம் ஆண்களுக்கு இருந்துச்சுன்னா ஆண் குழந்தைகள் அதிகமாக இருக்கும். பெண்களால் ரொம்ப விரும்பப்படுவார்கள், பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சரியா? பொதுவாக மார்பில் வந்து மச்சமோ இல்லைன்னா முடியிலோ நிறைய இருந்தாலே பெண்களுக்கு நிறைய பிடிக்கும். ஆண்களுக்கு மார்பில் முடி நிறைய இருக்குது வச்சுக்கோங்களேன், அது வந்து பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது ஒரு கருத்து இருக்குது. அது மாதிரி வலது மார்பில் மச்சம் இருந்துச்சுன்னா பெண் குழந்தைகள் அதிகமாக இருக்கும். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் ஆண்களுக்கு தான் சொல்கிறேன், பெண்களுக்கு சொல்லலை, பெண்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். அதனால் தனுசு ராசி தாய்மார்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. ஆண்களுக்கு தான் சொல்லிட்டு இருக்கிறேன். சரியா? ஜென்ஸு ஃபஸ்ட்டு நினச்சிடாதீங்க, எப்போயுமே லேடிஸ் தான் ஃபஸ்ட்டு. பட் நான் எதுக்கு நான் முதல்ல ஜென்ஸ் எடுத்துட்டேன், கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. பொறுமை உடையார் எல்லாம் உடையார். ஆண்களுக்கு வலது மார்பில் மச்சம் இருந்துச்சுன்னா பெண் குழந்தைகள் அதிகமாக இருக்கும். ஆனால் ஆள் அன்பாக இருப்பார், ஆசபாசமாக இருப்பார். வயிற்று பகுதியில் மச்சம் இருக்குன்னா பொறாம குணம் இருக்கும், தகுதிக்கு மீற ஆசை இருக்கும். அடி வயிற்றுல மச்சம் இருந்துச்சுன்னா திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும். சரியா? திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும், பெண்களால் யோகம் இருக்கும், அதிகாரம் ஆடம்பரமெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து சில பேர் கேட்பாங்க, எனக்கு வந்து மர்ம உறுப்பில் மச்சம் இருக்குது சார் அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னா எப்படி சார் அப்படின்னா, ஆண்களுக்கு அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு தாராள மனப்பான்மையோடு இருப்பீங்க. மர்ம உறுப்பு பிறப்பு உறுப்பில் இருக்குது அப்படின்னா, பிறப்பு உறுப்பில் ஆண்களுக்கு மச்சம் இருக்குன்னா ஒரு தாராள மனப்பான்மையோடு இருப்பீங்க, உண்மையான ஆளாக இருப்பீங்க, விசுவாசமாக இருப்பீங்க, யாரையும் நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டீங்க. உங்கள் வாழ்க்கை துணவை அது மனைவி கூட வந்து கூட்டாளியாக இருப்பீங்க. அது மாதிரி நல்ல ஒரு நிதி நிலைமை நல்லாயிருக்கும், ஃபினான்ஸ் பொசிஷன் நல்லாயிருக்கும், திருமண வாழ்க்கையும் நல்லா நல்லபடியாக செய்வீங்க. ஸோ ஆண்களுக்கு வந்து பிறப்பு உறுப்பில் சரியா மச்சம் இருந்துச்சுன்னா ஒரு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்து பெண்களுக்கு, தாய் குழந்தைகளுக்கு பெண்களுக்கு நெற்றின் நடுவே மச்சம் இருக்குன்னா புகழ், பதவி, அந்தஸ்து இருக்கும். அரசியல் கட்சியில் போய் சேரலாம். சரியா? அரசியல் கட்சியில் சேர்ந்தால் நல்ல பேர் எடுக்கலாம். நெற்றின் வலதுபுறம் மச்சம் இருந்துச்சுன்னா தைரியம், பணிவு இல்லாத போக்கு இருக்கும். தைரியமாக இருப்பாங்க, பணிய மாட்டாங்க. நான் சொல்கிறதான் எல்லா சட்டம், என் புருஷன் என் பேச்சை தான் கேட்கணும், புருஷனுக்கு நான் பயப்பட மாட்டேன்னு ஒரு போல்ட்டாக இருப்பாங்க. நெற்றி இடதுபுறம் இருக்குன்னா அற்ப குணம் இருக்கும், சில்லியாக இருப்பாங்க. சரியா? சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, டென்ஷனாக ஆவாங்க, முன்கோபியாக இருப்பாங்க. மூக்கின் மேல் மச்சம் இருக்குது அப்படின்னா பெண்களுக்கு செயல் திறன் இருக்கும், நல்லா எக்ஸிக்யூட்டிவாக இருப்பாங்க, நல்லா ஆக்ட் பண்ணுவாங்க, பொறுமைசாலியாக இருப்பாங்க. மூக்கின் இடதுபுறம் மச்சம் இருக்குது, கூடா நட்பு கேடா முடியும். பெண்களுக்கு பெண்களால் அவமானம் வரும். மூக்கின் நுனியில் இருக்குது அப்படின்னா வசதியான வாழ்க்கை இருக்கும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. திடீர் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். உதடுகளில் இருக்குது, மேல் உதடு கீழ் உதடு அப்படி இருக்குது, உதடு அந்த லிப்பில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நல்லா ஒழுக்கமாக இருப்பாங்க, கேரக்டர் வைஸ் நல்லா இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மேல் வாய் பகுதி, அதாவது என்ன, பெண்களுக்கு மீசை இருக்காது, அந்த இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மேல் வாய் பகுதியில் இருந்துச்சுன்னா ஆள் அமைதியாக இருப்பாங்க, நல்ல கணவர் அமைவாங்க உங்களுக்கு. இடது கன்னத்தில் மச்சம் இருந்துச்சுன்னா வசீகரம் இருக்கும். சரியா? விரும்பியதை எதை நினச்சாங்களோ அதை அடைவாங்க, வசீகரம் இருக்கும். எதை நினைக்கிறாங்களோ அதை கண்டு அடைஞ்சே தீர்வாங்க. வலது கன்னத்தில் மச்சம் இருக்குது, படபடப்பு ஆவாங்க, டென்ஷன் ஆவாங்க. வலது கன்னத்தில் பெண்களுக்கு மச்சம் இருந்தாலே படபடப்பு, டென்ஷன், இதய பிரச்சனைகள் இருக்கும். சரியா? ஏற்ற இறக்கம் இருக்க தான் செய்யும். வலது கழுத்தில் மச்சம் இருக்குது. வலது கழுத்துனா எப்படி? கழுத்தில் வந்து வலது பக்கம், சென்டருக்கு வந்து ரைட் சைடு. சரியா? நம்ம வலது மார்புன்னு சொல்கிறோம்னா அதுக்கு நேரம் மேலே வலது கழுத்து பக்கம் மச்சம் இருக்குன்னா பிள்ளைகளால் யோகம் இருக்கும். சரியா? பிள்ளைகளால் யோகம் இருக்கும். நாக்கு வாக்கு பலிதம் இருக்கும். நாக்குலையும் சில பேருக்கு மச்சம் இருக்கும், வாக்கு பலிதம் இருக்கும். கருநாக்கு அப்படிம்பாங்கல்ல, அது வந்து வேறு இது, நாக்கு முழுக்க கருப்பாக இருக்கும். அதுக்கு ஒரு அது வந்து எப்படின்னா பிறக்கும் போதே வந்து லக்கணத்தில் ராகு இருக்கிறாரு, இல்லை ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தார்னா கருநாக்கு இருக்கும். அதுபோக 2 கூடை 1 லக்கணபதி கொஞ்சம் நல்ல நிலைமையில் 6, 8, 12 இருந்தாலுமே கருநாக்கு இருக்கும். அவங்க சொல்கிறத வாழ்க்கை அப்படியே பலிக்கும். அவங்ககிட்ட சாபம். அதனால தான் யார்கிட்டையும் நம்ம வந்து பேசக்கூடாது. ஏன்னா சில பேர் கருநாக்கு இருக்கும், நமக்கு தெரியாது. அவங்க வாயில் விழுந்துட்டோம்னா கெட்டு போயிடுவோம். அதனால தான் என்ன சொல்லியிருக்காங்க, யார் மனதையும் புண்படாமல் இரு அப்படின்னு இருக்காங்க. யார் மனதையும் புண்படுத்தக்கூடாது. ஓகே சார். நாக்கில் மச்சம் இருந்தால் வாக்கு பலிதம் இருக்கும், கலைகளை கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. கண்களில் மச்சம் இருக்குது, கஷ்டம் நஷ்டம் இருக்கும், ஏற்றம் இறக்கம் இருக்கும். இடது தோளில் மச்சம் இருந்துச்சுன்னா சொத்து சேர்க்கை, தயால குணம் இருக்கும். தலையில் மச்சம் இருக்குது, பேராசை இருக்கும். தலையில் மச்சத்தை கண்டுபிடிக்க முடியாது, பெண்களுக்கு ரோமம் இருக்கும். இருந்தாலும் சில நேரங்களில் வந்து முடியிடி உந்துச்சுன்னா பார்த்துக்கலாம். சரியான நேரங்களில் பேராசையாக இருக்கும், பொறாமை குணம் இருக்கும். தொப்புள்ள மச்சம் இருக்குது, தொப்புளுக்கு மேலே மச்சம் இருக்குன்னா யோகமான வாழ்க்கை. பெண்களுக்கு தொப்புள்ள மச்சம் இருக்குது, தொப்புளுக்கு மேலே மச்சம் இருக்குது, தொப்புளை சுற்றி மச்சம் இருக்குன்னா யோகமான வாழ்க்கை. தொப்புள் கீழே இருக்குது, சரியா, ரொம்ப கீழே இருக்குது அப்படின்னா மன அமைதி இருக்காதுன்னு அர்த்தம், பொருள் நஷ்டம் இருக்கும். தொப்புள்ள இருக்குது அப்படின்னா ஆடம்பரம் இருக்கும், படகோபுரம் இருக்கும், ஆள் ரொம்ப டாம் டீம்னு இருப்பாங்க, பந்தா பெரியவளையாக இருப்பாங்க. தொப்புள்ள மச்சம் இருக்கிறவங்க. வயிற்றில் மச்சம் இருக்குது, வயிற்று பகுதியில் மச்சம் இருக்குது அப்படின்னா நல்ல குணம் இருக்கும், நிறைவான வாழ்க்கை இருக்கும். அடி வயிற்றுல மச்சம் இருக்குது, கீழே ரொம்ப இறக்கி மச்சம் இருக்குது அப்படின்னா ராஜயோக வாழ்க்கை இருக்கும், நல்லா வாழ்க்கை, நல்லா வாழ்க்கையில் நல்ல சகல யோகம் இருக்கும். இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த கிரக நிலைகள் நல்லா இருக்கணும். சனி, செவ்வாய், ராகு, கேதுகள் கோச்சாரத்தில் நல்ல நிலைமையில் வரணும். சரியா? ராசிக்கு 3, 6, 9, 10, 11 சனி, செவ்வாய், ராகு, கேதுகள்லாம் வரும்போது இந்த மச்சங்கள்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். எந்த இடத்துல மச்சம் இருக்கோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பலன்களை கொடுக்கும். இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், பெண்களுக்கு அடி வயிற்றுல மச்சம் இருக்குன்னா ராஜ வாழ்க்கை. அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து ஜனன ஜாதகத்தில் தனுசு ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி, 3ஆம் இடத்துல செவ்வாய், 3ஆம் இடத்துல ராகு, 3ஆம் இடத்துல கேது, இல்லைன்னா 6ஆம் இடம், 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடத்துல இந்த கிரகங்கள் வரும்போது நல்ல பலன்களை கொடுக்கும். சரியா? அந்த உபசேன சாணத்தில் அந்த கிரகங்கள் வரும்போது நல்ல பலன்களை கொடுக்கும். ஆனால் 6ஆம் இடத்துல வந்து ஏதோ ஒரு கிரகம் தனியாக இருக்கணும். 6ஆம் இடத்துல செவ்வாய் ராகு சேர்ந்து இருக்கக்கூடாது, அது கஷ்டப்படுத்திடும். சரியா? என்றைக்குமே பாவ கிரகங்கள் தனித்தனியாக இருந்துச்சுன்னா அந்த ஜாதகம் நல்ல ஜாதகம். செவ்வாய் ராகு சேரக்கூடாது, செவ்வாய் சனி சேரக்கூடாது, சனி ராகு சேரக்கூடாது. சரியா? அது மாதிரி கேது கூட வந்து சனி செவ்வாய் சேர்ந்துக்கலாம், ஓரளவு அந்த கெடு பலனை குறைக்கும். இது கொஞ்சம் கதையெல்லாம் இதெல்லாம் இருக்குது, விசேஷம் இருக்குது, சில ஜோதிட தகவல் இருக்குது, பட் புரியாது உங்களுக்கு. அடி வயிற்றுல பெண்களுக்கு மச்சம் இருக்குது அப்படின்னா கீழ் வயிறு, கீழே அடி வயிறில் ராஜ வாழ்க்கை இருக்கும், நல்ல உயர்ந்த பதவிகளுக்கு போவாங்க. இடது தொடையில் இருக்குது, பெண்களுக்கு இடது தொடையில் இருக்குன்னா தடுமாற்றம் இருக்கும், எதுலையுமே வந்து ஒரு ஆசிரியர் மைண்டில் இருப்பாங்க, வாழ்க்கையில் ஒரு ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். வலது தொடையில் இருந்துச்சுன்னா ஆணவம் இருக்கும், எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க, தற்பெருமை இருக்கும். இதெல்லாம் வந்து பெண்களுக்கு உள்ளது. நான் வந்து பிறப்புறுப்பை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டேன், ஆண்களுக்கு மாதிரி தான். பெண்களுக்கு பிறப்பு உறுப்பில் பெண் மச்சம் இருந்துச்சுன்னா நல்லா இருப்பாங்க, நல்லா கையில் காசு பணம் இருக்கும், திருமணத்துக்கு பின்னாடி நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், பொறுமையாக இருப்பாங்க, தன்னம்பிக்கையாக இருப்பாங்க, கணவன் கூட நல்லா விட்டு கொடுத்து போவாங்க, தாம்பத்திய வாழ்க்கை நல்லா இருக்கும். ஸோ பொதுவாக ஆண் பெண் ரெண்டு பேத்துக்குமே பிறப்பு உறுப்பில் மச்சம் இருந்துச்சுன்னா யோகமாகவே பார்க்கப்படுகிறது. ஓகே சார், ஒரு 17 நிமிஷம் பேசியிருக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து ஒரு புதிய தகவல். ஏன்னா ஜோதிடம் வந்து நிறைய இருக்குது, பாரம்பரிய ஜோதிடம் தான் பேசுகிறதுங்க இல்லை, ஜோதிடத்தில் நிறைய இருக்குது. பிரச்சன்னம், ஆரூடம், கோழி ஜோதிடம், கோழி பிரச்சனம், அதுபோக வந்து மச்ச சாஸ்திரம், கைரேகை, நாடி ஜோதிடம், இப்படி நிறைய இருக்குது. சரியா நேர்களே? அதில் வந்து மச்ச சாஸ்திரம் ஒன்று இருக்குது. இன்னும் சாமுத்திரிக்கா லட்சத்தின்படி பலன்கள் சொல்லலாம். அதில் நிறைய சப்ஜெக்ட் இருக்குது, நான் வச்சுருக்கிறேன். ஆனால் நான் எது பேசினாலுமே வந்து வேத ஜோதிடத்தில் கிரகங்களுடைய கிரகங்களோட கம்பேர் பண்ணி தான் பேசணும். என்ன பலன்கள் இருந்தாலுமே தனி மனித வாழ்க்கையில் ஒரு ராசிக்கு எந்த பலன்கள் இருந்தாலுமே கிரக நிலைகளை ஒத்து போகணும். இப்போ மச்சத்தை பற்றி பேசணும்னா 4 கிரகங்களை பற்றி சொல்லிட்டேன் பார்த்தீங்களா? சனி, ராகு, செவ்வாய், கேது, இந்த 4 கிரகங்களை தான் இது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக உங்கள் ராசிநாதன், மனதுக்கும் உடலுக்கும் உடைய குரு பகவான் அவர் கடைசியில் தான். ஓகே, இந்த வீடியோ இதோட நிரப்புகிறேன். எது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. சார் எனக்கு உடம்புல இந்த இடத்துல மச்சம் இருக்குது, இந்த பிரச்சனைன்னு கேளுங்க. அந்த பிரச்சனைக்கு என்ன முடிவுன்னு சொல்லுவோம். எனக்கு கண்டிப்பாக பிரச்சனைக்கு முடிவுன்னு ஒன்று இருக்குது. சிலருக்கு சில பிரச்சனை இருக்கும், சரியா? பிரச்சனை இல்லாத மனிதன் யாருமே கிடையாது. அதுபோல் ஒரு கிரகங்களுக்குமே உடம்புல சில அங்க அவயங்கள் இருக்குது. அந்த கிரகங்கள் வந்து அந்த இடம் சரியில்லாமல் இருந்துச்சுன்னா அந்த உடம்புல பிரச்சனை வந்துடும். இப்போ நீங்கள் வந்து தனுசு ராசி, சரியா? மேச லக்கணம், லக்கணத்துக்கு 4ஆம் இடம் கடகம். 4ஆம் இடம் வந்து இருதயத்தை குறிக்கும். கடகத்தில் சூரியன் இருக்கார் வச்சுக்கோங்களேன், ஸ்தானபலம் பெற்றிருப்பார். ஆனால் ராசிக்கு 2ஆம் இடத்துல மகரத்தில் சனி இருந்து பார்த்துட்டாருன்னா அவங்களுக்கு வந்து இருதய நோய் இருக்கும். ஏன்னா 4ஆம் இடத்துல சூரியன் சனி பார்வை இருந்தாலும் கண்டிப்பாக ஹார்ட் பிரச்சனை இருக்கும், படபடப்பு இருக்கும். கொஞ்சம் வயசில் படபடப்பு இருக்கும், வேகமாக உடனே இளைக்கும். அது வந்து வயசில் தெரியாது, ஒரு 50 வயசுக்கு மேலே அது வேலையை காட்டும். ஸோ எதுக்குன்னா இருதய பகுதிக்கு வந்து சூரியன் தான் வராரு, 4ஆம் இடம் இருதயம். ஸோ இப்படி நிறைய சொல்லலாம். அதுலேயும் செவ்வாய் கெட்டு போயிட்டாருன்னா அவங்களுக்கு இன்னும் கூடுதல் பிரச்சனை ஆகும். செவ்வாய் நல்ல நிலைமை இருந்தாருன்னா ஒன்றும் பிரச்சனை இருக்காது, அந்த இது லைட்டாக போயிடும், அவ்வளோதான். ஏன்னா செவ்வாய் வந்து ரத்தத்துக்குரியவர், அந்த இருதயத்தை சுற்றி ஒரு வளையத்தை ஏற்படுத்துகிறவர் செவ்வாய் தான். மார்பு எலும்பு கூடுக்கு வந்து செவ்வாய் தான், சரியா? அதனால் இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். சரியா நேயர்களே, நான் அதுக்கு ஒரு தனியாக ஒரு வீடியோ நான் போடுறேன். உடல் அங்க அவயங்களுக்கு எந்தெந்த கிரகம் எப்படி எப்படி இருந்தால் அந்த தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு நிறைய கம்ப்ளைண்ட் இருக்குது. சில பேருக்கு சுகர் இருக்குது. சுகர்னால் என்னென்னா சுக்கிரனும் சந்திரனும் கெட்டு போயிடுவாங்கன்னு அர்த்தம். நீர் கிரகங்கள் ரெண்டும் கெட்டு போயிருக்கும், சந்திரனும் சுக்கிரனும். சுக்கிரன் இனிப்புக்குரியவர், அதான் சக்கரை நோய்ங்கிறோம். அமாவாசை சந்திரன் கூட சேர்ந்து சுக்கிரன் சேர்ந்துட்டாருன்னா கெட்டு போயிடுவார். 2ஆம் இடத்துல இருந்தாருன்னா 8ஆம் இடத்தை பார்ப்பாரு, அவனுக்கு கண்டிப்பாக சக்கரை வியாதி வந்துடும். இப்படி ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்படி நிறைய காம்பினேஷன் இருக்குது, ஒன்றை வச்சு தான் சொல்ல முடியாது, நிறைய காம்பினேஷன் இருக்குது, சரியா? அதனால் நான் சொல்கிறேன். அதுபோக உங்கள் ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக உங்கள் ஜனன ஜாதகத்தில் லக்கணாபதியும் வளர்க்கணும், சுகஸ்தானாதிபதியும் வளர்க்கணும். உங்கள் லக்கணத்துக்கு லக்கணாதிபதியும் 4 குடைவனும் வலுத்து 6 குடைவன் வந்து பலம் கம்மியாக இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான், தனுசு ராசி கும்ப லக்கணம், நல்ல அமைப்பு தான். லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல சந்திரன் இருப்பார். 4 குடைவன் யார்? சுக்கிரன். லக்கணாதிபதி யார்? சனி பகவான். சனி பகவானும் சுக்கிரனும் வலுத்து இருக்கணும் தனுசு ராசி கும்ப லக்கணத்துக்கு. 6 கூடிய சந்திரன் உங்கள் ராசியில் கெட்டு போயிருக்கணும், புரிஞ்சுதா? 6 குடைவன் கெட்டு போயிருக்கணும். 6 குடைவன் வந்து அமாவாசை சந்திரனாக இருக்கணும், சூரியன் கூட சேர்ந்து இருக்கணும். அப்போ நீங்கள் மார்கழி மாதம் அமாவாசை அன்னைக்கு பிறந்திருப்பீங்க. இப்படி பிறந்தவங்களுக்கு வந்து தேக ஆரோக்கிய பிரச்சனையே இருக்காது, வம்பு நோய் வம்பு வழக்கு பிரச்சனை இருக்காது, கடன் கப்பு இருக்காது. ஏன்னா 6 கூடியவன் வந்து 6க்கு 6ஆம் இடத்துல 11ஆம் இடத்துல மறைஞ்சிடறான். மறைஞ்சு என்ன ஆறாரு அவர்? சந்திரன் அமாவாசை சந்திரன் கூட சேர்ந்துடுறாரு, சேர்ந்து கெட்டு போயிடுறாரு. அப்போ என்ன ஆகும்னா 6 கூடியவன் கெட்டு லக்கணாதிபதியும் 4 கூடியவன் வளர்க்குறதுனால இவங்களுக்கு எப்படி இருக்கும்னா நல்லா இருக்கும். சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருந்தாருன்னா சூப்பர். ரிஷபத்தில் ஆட்சி பெற்று இருந்தாருன்னா சூப்பர். சொந்த வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே நல்லா அமையும். தாயாரோட அன்பு, விவசாயம், தொழில் எல்லாம் நல்லா அமையும். ஆனால் இதில் ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, சந்திரன் 6 குடைவனாக இருந்தாலுமே சந்திரன் மனோகரகன். அவர் வந்து 11ஆம் இடத்துல பரவாயில்ல, 11ஆம் இடத்துல சந்திரன் இருக்கலாம். கெட்டு போய் இருந்தாருன்னா மனம் ஒரு நிலையில் இருக்காது, ஆசிலேச மைண்ட்லேயே இருப்பாங்க. 7 கூடியவங்க கூட சேர்ந்து கெட்டு போயிட்டாருன்னா, சூரியன் கூட சேர்ந்து செட்டு போயிட்டாருன்னா மனைவி விஷயத்தில் புரியாதவனாக இருப்பான். எல்லா விஷயமும் இருக்கும். ஆள் வலிமையாக இருப்பான், தன்னம்பிக்கை இருக்கும், அதிகாரம் இருக்கும், செல்வாக்கு இருக்கும், வீடு, மனை, வண்டி, வாகனம் எல்லாமே இருக்கும். ஆனால் மனைவி விஷயத்தில் புரிஞ்சிக்க மாட்டான். ஏன்னா 7 கூடிய சூரியன் கூட 6 கூடிய சந்திரன் சேர்ந்து அமாவாசை சந்திரனாக இருக்கிறதுனால மனைவி கூட புரிதல் இருக்காது. வாழ்க்கை வந்து வெறுமையாக போயிடும். இப்படித்தான் ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை. இதுதான் வேத ஜோதிடம். நிறைய சொல்லலாம், இப்படி நிறைய சொல்லலாம். நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். எனக்கு வந்து மனக்கண்ணில் அப்படியே ஓடும். ஒரு ஜாதகத்தை வந்து ஒரு ராசிக்கு இந்த லக்கணம், இந்த லக்கணத்துக்கு இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா இந்த ராசிக்காரன் நல்லா இருப்பான் சொல்லிடலாம். கும்ப லக்கணம் தனுசு ராசி நல்ல அமைப்பு, சரியா? லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல சந்திரன் இருப்பார். அது மாதிரி லக்கணாபதி யார்? சனி பகவானும் நல்ல நிலைமையில இருக்கணும். நிறைய சொல்லலாம். உதாரண ஜாதகம் நிறைய ஒரு நாள் சொல்கிறேன் நான், சரியா? தனுசு ராசிக்கு எந்த லக்கணத்தில் பிறந்து எந்த அமைப்பில் இருந்தால் வாழ்நாள் முழுக்க யோகம் இருக்கும்னு ஒரு வீடியோ போடுறேன், கட்டத்தோடு போடுறேன். நான் என் முகத்தை காட்ட மாட்டேங்கிறேன். ஏன் காட்ட மாட்டேங்கிறேன்னா எனக்கு வேலைகள் நிறையா இருக்குது. முகத்தை காட்டணும்னா அதுக்கு மேக்கப் போடணும், அதுக்கு உட்காரணும். ஏன்னா நான் இங்கே இந்த வேலையை முடிச்சுட்டு போய் மதியத்துக்கு மேலே கோயிலுக்கு போவேன், சரியா? அங்கே ஒரு இடத்துக்கு போவேன், இன்னொரு இல்லைன்னா ப்ரிடிக்ஷன் பண்ணுவேன், வேறு வேலையில் இருப்பேன், ஆளுக்கு பார்க்க வருவாங்க. இப்படி ஏதோ ஒரு நான் கமிட்மெண்ட்டில் இருக்கிறதுனால நமக்கு வந்து இந்த மேக்கப் போட்டு தனியாக ஒரு என்ன சொல்கிறது, அதுக்கு நம்ம வந்து ஐசோலேட்டடாக ஆகிறதுக்கு வாய்ப்பு வர மாட்டேங்குது. அதுக்குன்னு ஒரு செட்டப்புக்கு வரணும். இப்போ நேரில் தோன்ற மாதிரி இருந்தால் ஓரளவு கொஞ்சம் நம்ம பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும். பட் பரவாயில்ல, நம்ம நேயர்கள் என் மேலே நம்பிக்கை வச்சு என் வீடியோ பார்க்குறாங்க, என்னுடைய பேச்சையே கேட்குறாங்க. சரியா நேயர்களே, நன்றி. உங்கள் பொறுப்பாக தான் தொட்டு கேட்டுக்கிறேன். நன்றி நேயர்களே. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குற தனுசு ராசி நேயருக்கு ரொம்ப நன்றி. சரி, வாழ்த்துக்கள். இந்த மச்சத்தை பற்றி கொஞ்சம் சொல்லியிருக்கிறேன், இன்னும் நிறைய இருக்குது. சரியா நேயர்களே, எந்தெந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு எந்தெந்த இடத்துல மச்சம் இருந்தால் என்னென்ன யோகம் கொடுக்கும், எந்த தசாபுத்தியில் யோகம் கொடுக்கும் அதையும் சொல்லலாம். நேரங்காலம் வரும்போது அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். இந்த மச்சத்தின் பலன்களும் ஓரளவு உங்களுக்கு வாழ்க்கையில் சேரும். ஏன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிறுக சிறுக சேர்ந்தால் தான் சிறுதுள்ளி தான் பெருவெள்ளம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் மனித வாழ்க்கையில் அந்த மச்சங்களும் சில பலன்களை கொடுக்குறது தனி மனிதனுக்கு மச்ச யோகமும் இருக்கிறது. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பயத்தில் பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து நலங்களும் வளங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.